அன்புக்குரியவர்களே, நாம் இதுவரை பார்த்த பின்னணியில் சங்கத்தின் முதல் அமர்வின் இடையே பிற்காலத்தில் மிகவும் பெயர் பெற்று விளங்கிய கர்தினால், அப்பொழுது தென் அமெரிக்க பிரேசில் நாட்டு ஆயர் டோன் ஹெல்டர் கேமரா ஒரு பெரும் சவாலை சங்க தந்தையர் முன் வைத்தார். மனித குலத்தில் மூன்றில் ஒரு பகுதிகள் பட்டினியால் செத்து கொண்டிருக்கும் போது நாம் திரு அவையின் பிரச்சனைகள் பற்றியே முழு நேரமும் வாதித்து கொண்டிருக்க வேண்டுமா? வளர்ச்சியில் பின்தங்கிய நிலை என்னும் பிரச்சனை பற்றிய நமது அக்கறையை நாம் எப்போது வெளிப்படுத்த போகின்றோம்? அவரது சவால் நிறைந்த கருத்தை சங்க தந்தையருள் முக்கியமான சிலர் வழிமொழிந்தனர். அவர்கள் பெல்ஜிய நாட்டு கர்தினால் சுயனன்சு, இத்தாலி நாட்டு பொலஞ்சிய நகர் ஆயர் கரோ, அடுத்து திருத்தந்தை ஆறாம் பவுலாக பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட அப்போதைய மிலன் நகர் கர்தினால் மொந்தினி ஆகியோர் சமகால உலக பிரச்சனைகள் பற்றி சங்கம் தனது நிலைப்பாட்டை எடுத்துரைக்க வேண்டும் என்ற அவர்களது பரிந்துரையை சங்க தந்தையரின் பேர் ஆதரவை பெற்றது. இன்றைய உலகில் திரு அவை என்னும் விவாத ஏட்டை உருவாக்க 60 உறுப்பினர்களை கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டது. அவர்கள் அனைவரும் ஆயர்களும் அருள் பணியாளருமாக இருந்த குறையை நீக்கும் வகையில் சில மாதங்களுக்கு பின்பு 14 பொதுநிலை ஆண்கள் உறுப்பினர்களாக சேர்க்கப்பட்டனர். இறுதியில் மூவர் பார்வையாளராக நியமிக்கப்பட்டனர். அவர்களுள் ஒருவர் மட்டுமே பெண். சங்கத்தில் நடந்த கலந்துரையாடலுக்கு பின் பரிந்துரைக்கப்பட்ட திருத்தங்களை சேர்த்து ஒன்றன் பின் ஒன்றாக 6 விவாத ஏடுகளை தயாரித்தது. இறுதி விவாத ஏட்டில் இணைக்கப்படுவதற்காக 20,000 பரிந்துரைகள் பெறப்பட்டன. சங்கத்தின் 4ஆம் அமர்வின் போது மாற்றங்களுக்கான பல பரிந்துரைகள் ஏற்கப்பட்டு பகுதி பகுதியாக நவம்பர் 15 முதல் 20 வரை வாக்கெடுப்பிற்கு விடப்பட்டு இறுதியாக டிசம்பர் 6 இறுதி பொதுக்கூட்டத்தில் முழு ஏட்டின் மீதும் வாக்கெடுப்பு நடந்தது. 2111 வாக்குகள் பெற்று தந்தையரின் ஒப்புதல் பெற்றது. டிசம்பர் 8ஆம் நாள் நடைபெற்ற அமர்வில் இன்றைய உலகில் திரு அவை 2309 வாக்குகள் பெற்று கொள்கை திரட்டாக அறிவிக்கப்பட்டது. இன்றைய உலகில் திரு அவை மறுமலர்ச்சிக்கு சுட்டிக்காட்டும் முதன்மையான பாதை அது காலத்தின் அறிகுறிகளுக்கு நற்செய்தியின் ஒளியில் பதில் தருவதே. இன்றைய உலகில் திரு அவையின் தொடக்க வரிகளே இதை தெளிவுபடுத்துகின்றன.
உலகமே இறை வழிபாடு தொடர்ந்து நிகழும் முக்கிய தளம். இன்றைய உலகில் திரு அவை முழுவதும் இழையோடும் இன்னொரு முக்கிய சிந்தனை உலக மாந்தர் எல்லோரும் ஒரே குடும்பம் என்னும் உறுதிப்பாடு. குறிப்பாக பொதுநிலையினர் இவ்வுலகம் சார்ந்த பல்வேறு துறைகளில் ஈடுபட்டு அவற்றை நற்செய்தி விழுமியங்களுக்கு ஏற்ப மாற்றி அமைக்க வேண்டும் என இன்றைய உலகில் திரு அவை அழைப்பு விடுக்கிறது. மனித மாண்பையும் உரிமைகளையும் காப்பது, அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியை தேடுவது, திருமணம், குடும்பம் இவற்றின் மாண்பை காப்பது, சரியான சமூக பொருளாதார அரசியல் பண்பாட்டு வளர்ச்சியை உறுதி செய்வது, உலக அமைதியை பேணுவது, சமயம் கடந்து உரையாடல் நிகழ்த்துவது என்பது போன்ற பொது நிலையினர் ஈடுபட வேண்டிய முக்கிய உலகியல் துறைகளை பற்றி அது சுட்டிக்காட்டியது. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.